agananuru padal. நெய்தல் உப்பு வணிகரின் துன்பம். திணை: நெய்தல். துறை: இயற்கை புணர்ச்சி புணர்ந்து நீங்கும் தலைமகன் பாங்கற்கு உரைத்தது. பாடியவர்: அம்மூவனார். பாடப்பட்டவர்: தலைமகன். பெருங் கடல் வேட்டத்துச் சிறுகுடிப் பரதவர் இருங் கழி செருவின் உழாது செய்து வெண் கல் உப்பின் கொள்ளை சாற்றி என்றூழ் விடறக் குன்றம் போகும் கதழ் கோல் உமணர் காதல் மடமகள் செல் கோல் எல் வளை தோற்ப வீசி நல்லின் நேரே வெண் கல் உப்பு எனச் சேரி விலைமாறு கூறின் மனை விளி அரி ஞமலி குரைப்ப வெரீஇய மதர் கயல் மலைப்பின் அன்ன கண் எமக்கு இதை முயல் புணவன் புகை நிழல் கடுக்கும் மா மூதள்ளல் அழுந்திய சாகாட்டு எவ்வம் தீர வாங்கும் தந்தை கை பூண் பகட்டின் வருந்தி வெய்ய உயிர்க்கும் நோய் ஆகின்றே. கடல் வேட்டையாடும் பரதவர் குடியைச் சேர்ந்த உமணர்கள், உழவு செய்யப்படாத கழிகளில் விளைந்த உப்பை குன்றுகளுக்குக் கொண்டு செல்கின்றனர். அவர்கள் உப்பை விற்கும்போது, நெல்லுக்கு இணையான வெண்மையான உப்பு என்று கூறுகின்றனர். உமணர் குலத்துப் பெண் தன் வளையல்கள் ஒலிக்க கைகளை வீசி விலை கூறுகிறாள். அப்போது வீட்டின் வாசலில் இருக்கும் நாய் குரைக்கவே பயந்த அவள் பெரிய மீன் போன்ற கண்களை உடையவள். முயல் வேட்டைக்காரன் நெருப்பு புகைக்கும் இடத்தில் இருப்பது போல, சேற்றில் அழுந்திய வண்டியை இழுத்துச் செல்லும் தந்தையின் கஷ்டத்தைப் பார்த்து அந்த பெண் வருத்தப்படுகிறாள். அந்தக் காட்சி அவளுக்கு நோயாக மாறுகிறது. பரதவர் உப்பை விற்று நெல்லுக்கு மாற்றும் காட்சி இப்பாடலில் உள்ளது. உமணர்கள் உப்பை விற்கும்போது அவர்களின் பெண் வளையல் ஒலிக்க நெல்லுக்கு உப்பு என கூவுகிறாள். நாய் குரைக்க அவள் மருண்ட விழிகளுடன் பார்க்கிறாள். சேற்றில் வண்டி மாட்டியதால் தந்தை கஷ்டப்படுவதைக் கண்டு மகள் வருந்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.